அரசியலில் வந்து எல்லா தளங்களை சார்ந்தவர்களும் வந்து ஈடுபாடு காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க, அதை கவனிக்கிறவங்களா இருப்பாங்க, அதில் பங்கேற்கிறவங்களா இருப்பாங்க, அதில் வந்து போட்டியிடக்கூடியவர்களாக இருப்பாங்க, அதுக்கு வந்து பின்னால் இருந்து திட்டமிட்டு தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. எல்லாருக்குமே அரசியலில் வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். இப்போ நான் பிஸ்னஸில் எனக்கு இன்வால்மெண்ட் கிடையாது, ஆனால் பிஸ்னஸ் மேனுக்கு அரசியலில் வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். எனக்கு இப்போ சினிமாவில் இன்வால்மெண்ட் கிடையாது, ஆனால் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அரசியலில் இன்வால்மெண்ட் இருக்கும். அது ஏன்னா அரசியல் தான் வந்து எல்லாத்தையும் வந்து தீர்மானிக்கிற ஒரு தளமாக இருக்குது. அதுக்குள்ளே நிறையா சூது சூழ்ச்சி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலையில் அதை ரொம்ப இருபத்தி நாலு மணி நேரமும் விழிப்பாக இருந்தால் மட்டும்தான் அரசியலை வந்து நாம் வெற்றிகரமாக முன்னோக்கி நகர்த்த முடியும். விஜய் வராரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து எம்ஜிஆர் மாதிரி அல்லது என் டி ராமாராவ் மாதிரி ஒரு குறுகிய காலத்தில் ஒரு வெற்றியை அடைய முடியுமா அப்படின்னா அது நிச்சயமாக முடியாதுன்னு தான் என்னால் சொல்ல முடியும். அது அன்னைக்கு இருந்த சூழல் வேற. அப்போ வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல் விழிப்புணர்வு இந்த பொதுமக்கள் மத்தியில் இருந்ததான்னா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு வந்து வெறும் சினிமா அப்படிங்கிறது மட்டுமே அரசியல் வெற்றிக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு போதாது. ரெண்டாவது வந்து எம்ஜிஆரோட வந்தவங்களில் பல பேர் ஏற்கனவே திமுகவில் பணியாற்றி நல்ல அனுபவம் உள்ளவர்கள் இருந்தாங்க. அவருக்கு வந்து தளபதிகளாக வாய்த்தவர்கள் எல்லாருமே ஒரு நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர்கள். கேப்டன் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் கூட அவருடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய தளபதிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப முக்கியம். அவங்களுடைய புரிதல், அவங்களுடைய ஆற்றல், தலைமைக்கு ஈடு கொடுத்து செயல்படணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வெறும் தனிநபராக ஒரு தலைமை எவ்வளவு ஆற்றல் பெற்ற நபராக இருந்தாலும் அது முடியாது, சாதிக்க முடியாது. விஜய்ங்கிற தனிநபருக்கு வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது, அது மட்டுமே போதாது. விஜயோட இருந்து வேலை செய்யறதுக்கான ஒரு டீம் தேவைப்படுது. அந்த டீம் வந்து ஏற்கனவே அரசியல் அனுபவம் உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னா அவங்க டக்கு டக்குன்னு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ண முடியும், மக்களை வந்து அரசியல்படுத்த முடியும். அதெல்லாம் இப்போ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எந்த அளவுக்கு அவருக்கு அது மாதிரி அமையும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஒரு ஒப்பீடுக்காக சொல்கிறேன்.